Hello guys, welcome to PS Tamizha. இன்றைக்கி இந்தியாவில் இருக்க 5 scariest ghost places பார்க்க போகிறோம். First place Dow Hill, West Bengal. Dow Hill ரோட்டுக்கும் forest office ரோட்டுக்கும் நடுவில் ஒரு சின்ன ரோடு போகும். அந்த ரோடை தான் டெத் ரோடு அப்படின்ட்டு சொல்கிறாங்க, மரண சாலை. ஏன்னா இங்கே ஒரு சின்ன பையன் தலையில்லாமல் கையில் விறகு வெட்டி கையில் வச்சுக்கிட்டு இந்த சைடு ரோட்லேருந்து அந்த சைடு காட்டுக்குள்ளே போனதாக நிறைய பேர் பார்த்துருக்காங்க. அப்படி பார்த்தவங்கலாம் என்ன சொல்கிறாங்கன்னா, பயங்கரமாக ரத்தத்தை உறைய வைக்கிற அளவுக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த ரெட் ஹில் காட்டுக்குள்ளே போனாலே யாராச்சும் நம்மளை பார்க்குற மாதிரியே நமக்கு உணர்வு ஏற்படுமா. அதில் சிலர் சிகப்பு கண்கள் அவர்களே பார்க்குற மாதிரி பார்த்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சாம்பல் கலர் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு இருக்க ஒரு பொண்ணு இந்த காட்டுக்குள்ளே சுற்றி திரியிறதா உள்ளூர் மக்கள் சொல்கிறாங்க. அந்த ரெட் கலர் கண்ணை பார்த்த நிறையா பேர் தன்னை அறியாமலே சூசைட் பண்ணிக்க போயிட்டாங்களாம். அந்த பிளேஸை பார்த்தாலே அங்கே நிறைய பேர் இறந்துருக்கிறதா நம்ம மனசுக்கு தோணிக்கிட்டே இருக்குமா. அந்த டவுஹில் காட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூலை பேய்களை ஆக்கிரமிச்சிருக்கிறதாகவும், அங்கே சத்தமாக கிசு கிசுன்னு சவுண்டு கேட்டுக்கிட்டு இருக்கிறதாகவும், காலடி சத்தம் கேட்டுக்கிட்டு இருக்கதாகவும் சொல்கிறாங்க. ரெண்டாவது பார்க்க போகிற இடம் தூமாஸ் பீச், குஜராத். இந்த கடற்கரை முன்ன பிணங்களை எரிக்க பயன்படுத்தியிருக்காங்க. இங்கே முக்தி கிடைக்காத பேய்கள் இருக்கிறதாகவும், இங்கே இருக்க மணல் வந்து கருப்பாக இருக்குமா, இங்கே சாம்பலோட மணல் கலந்து அந்த கலருக்கு வருதுன்னு சொல்கிறாங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே இருட்டிருமா. இருள் தோன்றப்ப பயமுறுத்துகிற மாதிரி சிரிப்பு சவுண்டெல்லாம் கேட்கணும். நம்ம கையில் இருக்க முடிகள் அதுவாகவே உயர்வதை நம்மளே உணரலாம்னு இங்கே போனவங்க சொல்கிறாங்க. அங்கே இருட்டாக இருட்டாக பேயோட தோற்றங்களையும் பார்க்க முடியுமா. இங்கே வர நிறையா பேர் கிசு கிசுன்னு சவுண்டு கேட்குறதையும் சிரிப்பு சத்தத்தையும் கேட்டுக்கிறதா பதிவு செஞ்சுருக்காங்க. நாக்கு நீட்டப்பட்ட நிலையில் ஒரு முதியவர் இறந்திருக்காருங்கிறத ஒருத்தவங்க பார்த்துருக்காங்க. அவரை கடந்து வேகமாக செல்லும்போது அவர் மறைந்ததையும் உணர்ந்திருக்காங்க. அதில் இன்னொருத்தர் சொல்லியிருக்காரு, அந்த பீச்சில் 1.5 மணி நேரம் விளையாண்டு களைப்பில் ஒரு கல் மேலே உட்காந்து இருக்கிறப்ப யாரோ பாட்டு பாடுற சவுண்ட் லைட் மெல்டு வாய்ஸில் கேட்டிருக்கான். அவரோட நண்பர்கள் 15 அடிக்கு அங்கிட்டு தான் உட்காந்துருக்காங்களாம். அங்கிட்டு இருந்து இப்போ சவுண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைன்னும் சவுண்ட் நேரம் ஆக ஆக அதிகமாக கேட்கணுங்கிறத உணர்ந்த அவர் நண்பர்களிடையே இணைந்து கொண்டார். முகேஷ் மில்ஸ், மும்பை. இந்த முகேஷ் மில்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ஷூட்டிங் போயிட்டு இருந்துச்சு. அந்த டைமில் ஆக்ட்ரஸ் ஒருத்தவங்க மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. அவங்க மயங்கி விழுந்து அவங்க எழுந்திருக்கிறப்ப அவங்க திடீர்னு வேற குரலில் இங்கேருந்து எல்லாரும் வெளியில் போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி சொன்னதுக்கப்புறம் அதை கேட்காம படம் பிடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 10 வயசு சிறுவனுக்கு மாரடைப்பு ஏற்பட்டிருக்கு. இந்த சூழ்நிலையை உணர்ந்த படக்குழுவினர் அங்கே சூரியன் மறைஞ்சதுக்கப்புறம் அவங்க வேலை செய்கிறத நிப்பாட்டிட்டாங்க. அங்கே அடிக்கடி வினோதமான சத்தம் கேட்குறதும், வச்ச பொருள் தொலைஞ்சு போகிறதும், காலடி சத்தங்கள் கேட்குறதும் அங்கே இருந்துட்டு வருது. சில நேரங்களில் தெளிவில்லாத நிழல்கள் போல் காட்சி அளித்து மறைஞ்சிடுறதாகவும் சொல்லியிருக்காங்க. இதை பற்றி வாட்ச்மேன்ட்ட கேட்குறப்ப நைட் டைமில் அங்கே யாரோ சிகரெட் அடிக்கிறதாகவும், அங்கே வினோதமான சவுண்டு வர்றதாகவும், அங்கே வேலைக்கு வந்த வாட்ச்மேன்களெல்லாம் இனிமேல் இங்கே வேலைக்கு வரமாட்டேன்னு சத்தியம் செஞ்சு கொடுத்துட்டு அங்கே போனதாக சொல்கிறாங்க. அங்கே இருந்து போனதாக அந்த வாட்ச்மேன் சொல்கிறாரு. இதை பற்றி ஒரு கதைன்னு சொல்கிறாங்க. செயலாக ஒரு பொண்ணு கிணத்துல விழுந்து இறந்ததுனால அவங்க அந்த இடத்துலயே பேயாகி அங்கே இருக்கிறவங்கள சுற்றி வேட்டையாடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அங்கே நாலாவது பார்க்க போகிறது சனிவார்வாடா ஃபோர்ட், மகாராஷ்டிரா. 1773 காலகட்டத்தில் நாராயண ராவ் அப்படிங்கிற இளவரசனை ராஜ்யத்தை கைப்பற்றணுங்கிற ஆசையினால் அவரோட மாமா ரகுநாத ராவ் அவரை கொடூரமான முறையில் கொன்றிருக்காரு. ஒவ்வொரு அமாவாசை இரவும் அந்த கோட்டையை சுற்றி சுற்றி என்னை காப்பாற்றுங்க மாமா, என்னை காப்பாற்றுங்க மாமா ராவ் அப்படிங்கிற இளவரசனோட ஆவி கத்துறதா சொல்கிறாங்க. அஞ்சாவது பங்கர் ஃபோர்ட், ராஜஸ்தான். அங்கே தியானம் செஞ்சுக்கிட்டு இருந்த துறவியான பாலநாத்துக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு பேரரசர் மாதே சிங் அங்கே அரண்மனை கட்டலான்னு இருந்தார். அந்த பாலுநாத் துறவி இந்த அரண்மனை நிழல் வந்து அவர் தியானம் செய்கிற இடத்து மேலே விழக்கூடாதுன்ட்டு ஒரு நிபந்தனை விதிச்சிருந்தார். ஆனால் அந்த நிழல் அவரோட மகனால் செங்குத்தாக செய்யப்பட்டு அவர் தியானம் செய்கிற இதில் விழுந்ததுனால நடந்ததுக்கப்புறம் அந்த கோட்டை கொஞ்ச நேரத்தில் அழிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லப்படுது. இருக்க ஒவ்வொரு வீட்டிலும் பார்த்தீங்கன்னா கூரை இருக்காது. அப்படி கூரை வைக்கணும்னு பார்த்தாங்கன்னா கூரை வைக்க முடியாமல் உடஞ்சி விழுவும். அதையும் மீறி வச்சாங்கன்னா அவங்க இறந்துருவாங்க அதையும் மீறி வச்சாங்கன்னா அவங்க இறந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. 3 பேர் சூரியன் மறைஞ்சதுக்கப்புறம் அந்த பங்கர் கோட்டைக்குள்ளே போயிருக்காங்க. அப்படி போனதில் ஒருத்தர் கால் தவறி கிணற்றுல விழுந்துடுறாரு. இன்னொருத்தர் அவரை காப்பாற்றுறாரு. அந்த காப்பாற்றி அவரை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிற வழியில் ஆக்சிடெண்ட் ஆகி இறந்துடுறாங்க. இது நடந்ததுக்கப்புறம் சூரியன் அஸ்தமனத்துக்கு அப்புறம் யாரும் உள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லி தொல்பொருள் ஆராய்ச்சி மையம் தடை செஞ்சுருக்காங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் பாய் ஃப்ரம் PS Tamizha.